வணக்கம். இன்று நம்முடன் ஐநா சபையில் உயர் அதிகாரியாக பணியாற்றிவிட்டு தற்பொழுது சென்னையில் வசிக்கிற ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். திராவிட இயக்கம் குறித்தும் திராவிட அரசியல் குறித்தும் மூன்று மிக முக்கியமான புத்தகங்களை எழுதியவர் இவர். பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதா அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடன் ஒரு ஆழமான கலந்துரையாடலுக்காக நமது அரங்கத்தில் திரு கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் மணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா. ஐயா, ஜெயலலிதாவை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு என்னவாக இருக்கிறது?
தமிழக அரசியல் வரலாற்றில் ஜெயலலிதா தொடாத உயரமே கிடையாது. அவரை போல் அவர் தொட்ட உயரங்களை தொட்ட அவருக்கு முன்பும் தலைவர்கள் கிடையாது, பின்பும் தலைவர்கள் கிடையாது. அதை போலவே அவர் வீழ்ந்த அதல பாதாளத்தையும் சந்தித்த தலைவர்களும் கிடையாது. ஜெயலலிதா ஜாரினா என்று சொல்கிறோம் அல்லவா, ஜார் உடைய மனைவி.
ஆமாம்.
அந்த ஜாரினாக்கு என்ன ஒரு அதிகாரம் இருந்திருக்குமோ அந்த அதிகாரத்தையும் அந்த வல்லமையையும் பெற்ற ஒரு தனிப்பெரும் தலைவியாக தமிழக அரசியல் வரலாற்றில் சுதந்திரத்திற்கு பின் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆளுமைகளில் முதன்மையானவர். அவரை போன்ற ஒரு தலைவியை அதற்கு முன்பும் தமிழகமும் இந்தியாவும் பார்த்ததில்லை, பின்பும் பார்த்ததில்லை. அவர் எடுத்த முடிவுகள் அதிரடி முடிவுகள். ரொம்ப தீர்க்கமான ஒரு பெண்மணி அவர். She was a very reluctant politician. அவர்கள் நடிப்புத்துறைக்கு வந்ததும் மிகுந்த தயக்கத்தோடே தான் அவர்கள் வந்தார்கள். அவர்களுடைய நிலைமை அப்படி, அவர்களுடைய குடும்பத்தினுடைய நிலைமை அப்படி, அவர்களுடைய அன்னையார் கேட்டுக்கொண்டதற்காக அவர்கள் வேண்டா வெறுப்பாக திரைத்துறைக்கு வந்த 15 வயதிலேயே திரைத்துறைக்கு வந்தவர்கள் அவர்கள். என்ன அதே மாதிரி அவர்கள் ஒரு ரிலக்டன்ட் பாலிட்டிஷியனாகத்தான் அரசியலுக்கு வந்தார்கள். 2 முறை பொது வாழ்க்கையிலிருந்து நான் விலகிக் கொள்ளுகிறேன் என்று அறிக்கை விட்டவர்கள் அவர்கள். ஆனால் அவர்கள் பெண்ணினுடைய பெருமையை, பெண்களுக்கென்று ஒரு தனி ஒரு சுயமரியாதையை பெற்றுத்தந்த ஒரு தலைவி தமிழகத்தில் உண்டென்றால் அந்த அம்மையாரைத்தான் நான் என்று நினைவு கொள்வேன். 2016 அந்த அம்மா மறைந்த பிறகும் கூட அந்த அம்மாவை பற்றி இன்னும் நாம் நினைவில் வைத்துக்கொண்டு பேசி கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த அம்மா அறிமுகப்படுத்திய மிக அற்புதமான சமூக நலத்திட்டங்கள், அந்த அம்மா தூக்கிவிட்ட பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள், இவையெல்லாம் அந்த அம்மாவை வரலாற்று நாயகியாக மாற்றிவிட்டது. அந்த அம்மாவின் மீது 1000 குறைகள் சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு சர்வ வல்லமை படைத்த அரசியல் தலைவராக, எம்ஜிஆர் கூட இல்லாத அளவிற்கு, அவருக்கு முன்பும் ராஜாஜியாகட்டும் மிகப்பெரிய ஆளுமைகளை கொண்டது தமிழகம். மற்ற மாநிலங்களை காட்டிலும் நீங்கள் பார்த்தீர்களானால் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் மிகப்பெரிய ஆளுமை.
குமாரசாமி ராஜா ஒரு திறம்பட ஒரு நிர்வாகத்தை தந்தவர். அதற்கு பிறகு வந்த ராஜாஜி ஏறக்குறைய தன்னை அவர் வந்து ஒரு ஆதிசங்கரராகவே எண்ணிக்கொண்டவர். அதற்கு பிறகு வந்த பெருந்தலைவர் காமராஜர் ஒரு மக்கள் தலைவர். அதற்கு பிறகு வருகிற உங்களுக்கு பக்தவச்சலத்தை தவிர அதற்கு பிறகு வருகிற பேரறிஞர் அண்ணாவாகட்டும், கலைஞர் கருணாநிதி ஆகட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவி புரட்சி செல்வி jayalalithaa ஆகட்டும், இவர்களை போன்ற ஆளுமைகளை தமிழகத்தில் நாம் கண்டிருக்கிற இவர்களை போன்ற ஆளுமைகளை வேறு எந்த மாநிலத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது.
பார்த்ததில்லை.
இந்த ஆளுமைகளில் இவ்வளவு அதிகாரம், சர்வ அதிகாரமும் தனக்கே உரிய ஒரு இடத்தில் தக்க வைத்து கொள்ள முடிந்து யாரிடமும் சமரசம் செய்து கொள்ளாமல் அரசியல் நடத்தக்கூடிய ஒரு இடத்திற்கு தன்னை உயர்த்தி கொண்டவர் jayalalithaa. mgr சமரசம் செய்து கொள்ள வேண்டியிருந்தது, அவருடைய கட்சிக்காரர்களை அவர் திருப்திப்படுத்த வேண்டியிருந்தது. அதுபோல் எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் தான் வைத்ததுதான் சட்டம் என்று ஒரு கட்சியை இராணுவ கட்டுப்பாடு என்று சொல்லுகிறார்களே, இராணுவ கட்டுப்பாட்டோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்திய ஒரு மாபெரும் தலைவி அந்த அம்மா.
உண்மையிலேயே அப்படி ஒரு கட்சி நடத்துறது ரொம்ப சிரமம் தான் இல்லைங்க?
மிகப்பெரிய சிரமம். கட்சி நடத்துறது என்ன, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து உங்களை பார்ப்பாங்க, எத்தனை கோரிக்கைகள் வைப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும், ஒவ்வொருத்தரும் அதிகாரத்திற்கு வரணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்னதாக எடுத்துங்களேன், ஒரு கட்சிக்காரன் என்ன நினைப்பான், எனக்கு ஒரு பட்டா போட்டு கொடுங்க, ஒரு மனப்பட்டா போட்டு கொடுங்க, வீடு கட்டிக்கிறேன்னு சொல்லுவான். இத்தனை பேருக்கும் வந்துட்டு இவர்களுடைய ஆசைகளையும் அபிலாஷைகளையும் நிறைவு செய்யணும். அவருடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். அவர்களுடைய பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். பெண்களுக்கு திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம் அப்படின்ட்டு தங்கத்தை கொடுத்து அந்த பெண்களுடைய திருமணத்தை வந்து நடத்துவதற்கு அந்த அம்மாவுக்கு திருமணம் நடக்கலை. ஆனால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் அந்த அம்மா கொண்டு வந்த அந்த திட்டத்தினால் திருமணம் நடந்தது. அந்த அம்மா பெண் குழந்தை தொட்டில் திட்டம்ட்டு முதல்ல வந்த முதல் டேர்ம்லேயே கொண்டு வந்தாங்க. அதனால் பல பெண் குழந்தைகளை வந்து நம்மளால் காப்பாற்ற முடிந்தது. சில பேர் வந்து அவர்கள் அந்த பெண் குழந்தை, நீங்கள் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா கொண்டு போய் யார்கிட்டயாவது கொடுத்துடலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு 3000 குழந்தைகளை அந்த அம்மா காப்பாத்துச்சு. அந்த மாதிரி தான் தமிழகம் இருந்தது. ஏன்னா தமிழகத்தில் வந்துட்டு இன்றைக்கி ஆண் குழந்தையா பெண் குழந்தையானா வந்துட்டு இன்னும் ஆண் குழந்தையை விரும்புபவர்கள் தான் அதிகம், ஏன்னா இல்லையா?
அதிகமாக இருக்கு.
ஸோ அந்த அம்மா முதன்முறையாக 24 நாட்கள் அதுக்கு முன்னாடி ஜானகி அம்மையார் முதல்வராக வருகிறார். அவர்தான் வருகிற முதல் பெண் முதல்வர். நான் அதுக்கு பிறகு வருகிற இந்த அம்மா 91லேருந்து 96 நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில திட்டங்களை கொண்டு வராங்க. பெண் காவல் நிலையங்கள், சரிதான். நான் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற மகளிர் காவலர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 40% மகளிர் காவலர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அந்த அம்மா கொண்டு வந்த மகளிர் தனி மகளிர் காவல் நிலையங்கள் அப்படின்ட்டே வந்துட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட மகளிர் காவலர்களில் 40% தமிழகத்தில் இருக்கிறார்கள்.
ஓ, அகில இந்திய அளவில் உள்ள மகளிர் காவலர்களில் தமிழகத்தில், ஏனைய மாவட்ட மாநிலங்களில் இந்த அளவிற்கு பெண்கள் இல்லை.
கிடையாது. என்ன அந்த அம்மா அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பெண்ணாக இருக்கணும்னு அந்த அம்மா சட்டம் கொண்டு வந்துச்சு, விதிகளை மாற்றுச்சு. ஸோ நீங்கள் எந்த ஸ்டேஷன் போனாலும் ஒரு பெண்மணி ஒரு சப் இன்ஸ்பெக்டர்ன்றது ஒரு உயர்ந்த பதவி. அந்த பதவியில் ஒரு சப் இன்ஸ்பெக்டரை ஒரு பெண்ணை வந்து கொண்டு வந்து நிறுத்துச்சு அந்த அம்மா. அப்போது ஒரு பெண்ணை நீங்கள் வந்து கைது பண்ணி கொண்டு போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஆண்கள் மட்டுமே இருக்கிற ஒரு காவல் நிலையத்தில் ஒரு பெண்ணு வந்து சப் இன்ஸ்பெக்டராக இருக்கும் பொழுது ஒரு சின்ன பாதுகாப்பு உணர்வு வரும். அதாவது பெண்ணு தானே, ஒரு பெண்ணுக்கு தானே இன்னொரு பெண்ணினுடைய அவதி கஷ்டம் அதெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி அந்த அம்மா முதல் ஆட்சிக்கு வந்தபோது 91லேருந்து 96, அது ஆட்சிக்கு புதுசுனாலும் கூட அந்த அம்மா இந்த மாதிரி பல திட்டங்களை மெதுவாக அறிமுகப்படுத்துச்சு. சரிதானா? அந்த அம்மாவுடைய முதல் டேர்ம் அந்த அம்மாவுக்கு இருந்த மிகப்பெரிய சவால் என்னென்னா, இந்த திட்டங்கள் எல்லாம் சவால் அல்ல, LTTE பெரிய சவாலாக இருந்தது. ஸோ சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருந்தது. அந்த அம்மாவே சொல்லுச்சு, கஜானா வந்து காலியாக இருக்குது, எல்லாத்தையும் வந்துட்டு இவங்க காலியாக விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த முதல் முறை வந்து இந்த மாதிரியான திட்டங்களெல்லாம் அந்த அம்மா அறிமுகப்படுத்துது, பெண்களுக்கு முன்னுரிமை தருது. அவங்க ஏற்கனவே வந்து உங்களுக்கு உள்ளாட்சி துறைகளில், உள்ளாட்சி மன்ற அமைப்புகளில் 1/3 பெண்களுக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க. இந்த அம்மா அதை அதிகப்படுத்துது, 50 கொண்டு போகுது.
ம்.
Every second locally elected representative elected to the local bodies பெண்ணாக இருக்கணும். ஸோ பெண்களுக்குன்ட்டு அந்த அம்மா நிறைய சீட்டு தரலைனாலும் கூட, எம்எல்ஏக்கள் பெண்கள் நிறைய பேர் ஆக்கலைனாலும் கூட, பல நேரங்களில் பெண்களை முன்னிறுத்தி அந்த அம்மா வந்து தன்னுடைய திட்டங்களை முன்வைத்தது. பெண்களுக்கு அந்த அம்மா வந்து ஒரு பெரிய அந்த அம்மா வந்த பிறகு அந்த அம்மாவுடைய கால்களில் வந்து பெரிய பெரிய ஆண்கள், பெரிய தலைவர்கள் அவர்கள் வந்து வரிசை கட்டி நின்று அந்த அம்மாவை வணங்குவது என்பது வந்துட்டு பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய பெருமையை தரக்கூடிய ஒரு செயலாக இருந்தது. அதனால் அந்த அம்மா விமர்சித்தாங்க நிறைய பேர்.
ஓகே.
அந்த அம்மா சொல்லுச்சு,
ஆனால் அதை பெண்கள் விரும்பினாங்களே. பெண்கள், அதாவது ஒரு சாதாரண பெண்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க வந்து இந்த மாதிரி ஏனைய ஆண்கள் வந்து இப்படி, அது என்ன மாதிரியான உளவியல் தாக்கத்தை வந்து தமிழக பெண்கள்?
இல்லை, அந்த பெண்கள் வந்து ஜெயலலிதாவோட வெற்றியை தங்களுடைய வெற்றியை பார்த்தாங்க.
அவங்க வந்து தாங்கள் வந்து அந்த இடத்துல இருப்பதாக நினைத்து கொண்டார்கள். அவங்க ஆண்கள் காலில் விழறத வந்துட்டு அவங்க, அதாவது அதனால் அவர்கள் சந்தோஷப்பட்டார்களான்ட்டு எனக்கு தெரியல.
இல்லை, நான் அப்படி சுருக்கலை. ஆனால் ஜெயலலிதாவினுடைய வெற்றியை பெண்கள்
அவர்கள் அவர்களுடைய வெற்றியாக பார்த்தார்கள். அவர்கள் அந்த அம்மா, ஆமாம், இது மாதிரி இவ்வளோ துணிச்சலாக அந்த அம்மா இப்படி பண்ணுது, இத்தனை ஆண்கள் அவங்க இந்த அம்மாட்ட கை கட்டி வேலை பார்க்குறாங்களே, இத்தனை ஆண்கள் வந்து அந்த அம்மா கிட்ட இவ்வளோ பணிவாக நிற்கிறாங்களே, கேள்விக்குறி மாதிரி ஒவ்வொருத்தரும் முதுகெலும்பு வளைஞ்சு நின்ன அமைச்சர்களை தான் பார்க்குறாங்க.
அந்த தைரியம், அந்த
அது ஒரு பெரிய பெருமை இல்லையா? பெண்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் வந்திருக்கு இந்த அம்மா வந்ததுனால அப்படின்ட்டு நினச்சா அதில் என்ன தப்பு இருக்க முடியும்? இத்தனைக்கும் இந்த அம்மா அரசியலுக்கு வரும்பொழுது அந்த அம்மா பேசின முதல் பேச்சுக்கு தலைப்பு என்ன தெரியுமா? பெண்ணின் பெருமை.
ஓ
4 ஜூன் 1982 கட்சியில் சேருது அந்த அம்மா ஒஃபிஷியலாக. 2 வாரம் கழித்து கடலூரில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் எம்ஜிஆர் வந்து அந்த அம்மாவை பெண்ணின் பெருமைன்ற தலைப்பில் நீ பேசுன்னு சொல்கிறார். அங்கே தான் பாரதி பற்றி அதெல்லாம் பேசுது அந்த அம்மா. அங்கே தான் வந்து அந்த அம்மாவுக்கு வந்துட்டு சந்திரலேகா அந்த மாவட்ட கலெக்டர், அந்த அம்மா ஒரு அம்மாவை அறிமுகப்படுத்துது. அந்த அம்மா பேர் தான் சசிகலா. அந்த சசிகலாவுடைய கணவர் தான் நடராஜன். அவர் வந்து பிஆர்ஓவாக இருக்கார், பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸராக வந்துட்டு அவர் இருக்கார். சசிகலா நடராஜனுடைய வேலை வந்து அவங்க ஒரு வீடியோ கடை நடத்துகிறாங்க. வீடியோ வாடகைக்கு விடுறதும், வீடியோ நிகழ்ச்சிகளை வந்து வீடியோ எடுக்கிறதும், அந்த மாதிரி தன்னுடைய நிகழ்ச்சிகளை வீடியோ எடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு அந்த அம்மாவை இந்த அம்மா ரெடி பண்ணிடுச்சு. அவங்கக்கிட்ட அதிலிருந்து அவர்கள் வந்து பெரிய நெருக்கம் வந்துருச்சு. அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வந்துடுறாங்க. அந்த அம்மா தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு. அவங்களுடைய தலைவர் இறந்து போயிடுறார். அவங்க போன உடனே அவர் வந்து எம்ஜிஆர் வந்து அந்த அம்மாவை அரசியலுக்கு கொண்டு வந்த 2 வருஷத்துக்கு பிறகு அந்த அம்மா என்ன சொல்லுது, எம்ஜிஆர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு 84 ஜூனியர் விகடன் பேட்டியில் சொல்லுது. அவர் இறந்த பிறகு என்ன சொல்லுது, அவர் தான் எனக்கு எல்லாமாக இருந்தார் அப்படின்னு சொல்லுது.
ஓ
அவர் மறைஞ்சிடுறார். தனியாக அவ்வளோ ஒரு பெரிய பங்களோவில் அந்த அம்மா ஒரு ஒத்தையாக, அந்த அம்மாவுக்கு எதிரிகள் வெளியில் பெருசாக இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய அந்த அம்மாவை எதிர்த்துச்சு அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சி உள்ளேயே அந்த அம்மாவுக்கு பெரிய வரவேற்பு ஒன்றும் தொடக்கத்தில் இல்லை. 82 எம்ஜிஆர்னுடைய அது அந்த அம்மா மாற்றி மாற்றி சொல்லியிருக்கு. நான் கேட்டேன் எம்ஜிஆரை கட்சிக்கு வரணுன்ட்டு. அவர் சொன்னார், அம்மு நீ வந்து கட்சியினுடைய கொள்கைகளெல்லாம் படித்து தயாராகிக்கோ, அதுக்கப்புறம் வான்னு சொன்னாருன்ட்டு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கு. இன்னொரு பேட்டியில் அவர் என்னை வந்து வர சொன்னார், அதனால் நான் வந்தேன் அப்படின்னும் அந்த அம்மா சொல்லியிருக்கு. எப்படி இருந்தாலும் அந்த அம்மா வந்து was a reluctant politician. I don't think she enjoyed greatly சினிமாவோ அல்லது வந்துட்டு பப்ளிக் லைஃபோ. அந்த அம்மா ஒரு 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 பெரிய படிப்பாளி, ரொம்ப அறிவாற்றல் மிக்க ஒரு அம்மா.
அந்த அம்மா ஒரு வேளை தொடர்ந்து படிக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்துருந்துச்சுன்னா அந்த அம்மா ஒரு பெரிய சிவில் சர்வெண்ட்டாக வந்திருக்கலாம். ஒரு பெரிய எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷனுக்கு ஒரு கம்பெனியில் இன்றைக்கி நம்ம சிஇஓன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கலாம்.
அந்த மாதிரி.
கண்டிப்பாக ஒரு தலைமை இடத்துக்கு அந்த அம்மா வந்திருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த அம்மா ஆனால் படிப்பை பாதியிலே நிறுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா குடும்பத்தோட சூழல் அப்படி. அவங்க அம்மா வந்து ஒரு பெரிய நடிகையெல்லாம் கிடையாது, ஒரு துணை நடிகை. இப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க இந்த மாதிரி. ஏன்னா அவங்க அப்பா 2 வயசுலேயே இறந்துடுறார்.
ஓ.
இந்த அம்மாவுடைய அப்பா 2 வயதுலேயே தவறி போகிறார். அவரை பற்றி வந்து அவர் வந்து ஒரு எப்படின்னா அவர் வந்து ஒரு பெரிய பொறுப்பான தந்தையாக இருந்த மாதிரியும் தெரியல. அவரை பற்றி அதிகம் அந்த அம்மா பேசலை. அவர் வந்து அவர் நினச்சதை பண்ணார். அதனால் சம்பாத்தியம் என்பது வந்துட்டு சந்தியா அந்த அம்மா மூலமாக வரக்கூடிய தான். அந்த அம்மா இங்கே வந்துடுது, குடிபெயர்ந்து இங்கே சென்னைக்கு வந்துடுது. அவங்க பிறந்ததெல்லாம் மாண்டியா, அங்கே கர்நாடகாவில் பிறக்கிறாங்க. ஒரு சித்தியோ பெரியம்மாவோ வந்துட்டு ஏரோஸ்டஸாக வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு ரொம்ப ஏரோஸ்டஸாக வேலை பார்க்குறதுனா நீங்கள் யோசித்து பாருங்கள் 60களில் எப்படி எப்படின்ட்டு. ஸோ அந்த அம்மா இங்கே வந்துடுது. இங்கே வந்துட்டு சர்ச் பார்க்கில் படிக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல படிப்பாளி அந்த அம்மா, நல்ல ஸ்டூடெண்ட். அதுக்கப்புறம் ஸ்டெல்லா மாரிஸில் போய் சேருது. ஸ்டேட்லேயே ஃபஸ்ட்டு வருது ஒரு படிப்பாளியாக. அதனால் ரொம்ப திறமை மிக்க வந்து அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு கன்னட படத்தில் நடிக்குது. அந்த கன்னட படம் அந்த படத்தில் நடிக்கிறது அந்த ஆயிரத்தில் ஒருவனுக்கு யாரை வந்து எம்ஜிஆருக்கு ஜோடியாக போடலாம் அப்படின்ட்டு தேடும் பொழுது அப்போ பந்துலு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர் வந்து எம்ஜிஆருக்கு போட்டு காட்டுறாரு, இந்த பெண்ணு அப்படின்ட்டு, அந்த கன்னட படத்தில் நடித்த இந்த பெண்ணு தான் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அந்த அம்மாவுக்கு வயசு 15.
ஓ.
எம்ஜிஆருக்கு அப்போவே ஏறக்குறைய 50 நெருங்குறார் அவர். சரிதானா? எம்ஜிஆர் சரின்னு சொல்லிடுறார். வராங்க. ஒரு முதல் நாள் செட்டு ஷூட்டிங் தொடங்குது. உள்ளே வராங்க. இந்த அம்மா ஒரு புக்கை வச்சுக்கிட்டு அது பார்த்துக்கு உட்காந்து படிச்சுட்ருக்கு. எம்ஜிஆர் உள்ளே வராரு, மொத்த செட்டும் எழுந்து நிற்குது. அவர் வந்துட்டார்னா, அவர் இப்போ மகாராஜா இல்லையா செட்டில், அவர் வராரு. அப்படியே உடனே எல்லாம் பராக் பராக்குன்ட்டு எழுந்து நின்று இந்த அம்மா எழுந்துக்கல. இது எம்ஜிஆர் பெருசாக அவர் கவனிக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு இப்போ ஷூட்டிங் தொடங்குது, நடக்குது, எல்லாம் முடியுது. இது மாதிரி 1-2 சம்பவங்கள் நடக்குது. யாரோ போய் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாங்க, அந்த பிள்ளை பாருங்கள், அது சின்ன பிள்ளை, அது உங்களை மதிக்கவே இல்லை அப்படின்ட்டாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு கொஞ்சம் அவர் வந்து தன்னை பற்றி ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்கிறவர். அவர் வந்து பெரிய தனக்கு மரியாதை தரணும், தன்னை எப்படி நடத்துகிறாங்க எல்லாரும் அப்படின்லாம் அதிலெல்லாம் ரொம்ப நுணுக்கமான ஆள் அவர். ஏன்னா அந்த மொத்த செட்டு நிற்குது, நம்மோட நடிக்கிற இந்த அம்மா வந்துட்டு இப்படி இருக்கேன்ட்டு. அவர் சந்திச்சதுலேயே ஒரு பெரிய சவால் அப்படின்னா வந்து பானுமதி தான். மிஸ்டர் எம்ஜிஆர்னு தான் அவரை கூப்பிடும் அந்த அம்மா.
அப்படியா?
ஆமாம், மிஸ்டர் எம்ஜிஆர் தான் கூப்பிடும். அதனால் அந்த அம்மாவோட வந்து அவருக்கு நாடோடி மன்னன் அப்போ வந்துட்டு அந்த அம்மா தான் ஒரு ஹீரோயின். 2 வருஷம் அந்த படம் எடுத்தார். மிஸ்டர் எம்ஜிஆர், நீங்கள் வேறு டைரக்டர் வச்சு, நல்ல ஒரு டைரக்டர் வச்சு எடுங்க அந்த படத்தை அப்படின்னு அடிச்சு அந்த அம்மா.
ஓ
உடனே வந்து அதோடைய கதாபாத்திரத்தை முடித்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு அது வரைக்கும் நடித்ததுக்கு செக் அனுப்பிட்டார். அந்த செக் அந்த அம்மா திருப்பி அனுப்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஆள் அது. அதுக்கப்புறம் அதனால் அவர்கிட்ட வந்து அந்த மாதிரியானதெல்லாம் நடக்குது. இது 58, உங்களுக்கு 1000ல் ஒருவன் 65.
ஓ
ஸோ இந்த அம்மா வருது, இந்த அம்மா இப்படி இருக்குது. உடனே இது ஒரு பிரச்சனை ஆகிடுது. பிரச்சனை ஆயிடுதுன உடனே பந்துலு வந்து சந்தியா கிட்ட சொல்லி, அம்மா நம்ம பாப்பாவை கொஞ்சம் அவர் வரும்பொழுது பெரியவர் வர, சின்னவர் வரும்பொழுது, சின்னவர் தானே பேர் எம்ஜிஆருக்கு, அவங்க அண்ணாவுக்கு தான் பெரியவர்னு பேர்.
பெரிய
ஸோ சின்னவர் வரும்பொழுது கொஞ்சம் பாப்பாவை எல்லாரும் மாதிரி எழுந்து நின்றுட்டு குட் மார்னிங் வணக்கம் அது மாதிரி சொல்லிட்டு உட்காந்துட சொல்லுங்க அப்படின்றார். இதை சந்தியா வந்து தகவலை தெரிவிக்கிறாங்க. ஜெயலலிதா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. நான் படப்பிடிப்புக்கு போக மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க வீட்டில் போயஸ் கார்டனில் கதவை மூடிக்கிட்டு உள்ளே இருக்காங்க. அங்கே எம்ஜிஆர் வந்துட்டார் ஷூட்டிங்க்கு. பந்துலு பதறார். சந்தியா போய் கதவை தட்டி, குழந்தை நீ வா போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவர் வயசு, அவர் பெரிய மனுஷன், அவர் நீ வந்து எழுந்து நிற்கிறது வந்து ஒரு மரியாதை, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லுது. அதெல்லாம் நான் போக முடியாது. 15-16 இயர்ஸ் ஓல்டு தானே அந்த அம்மா.
ஓ
ஏன்னா she is a school girl. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இந்த மரியாதை, இந்த சம்பிரதாயம், இந்த மரபு, இவருக்கு இருக்கக்கூடிய, அவர் எம்ஜிஆர்னா அதுக்கு தெரியல, அது எம்ஜிஆர் யாருன்னே தெரியல அதுக்கு என்ன அந்த அம்மாவுக்கு. ஸோ போக மாட்டேன்ட்டு இருக்கு. ஸோ பந்துலு வர வேண்டியிருக்கு. செட்டில் இருந்து அவர் வரார். வந்து வெளியில் கதவுக்கு வெளியில் வந்துட்டு மணிக்கதவம் தாழ்த்துற வாங்கிட்டு வந்து சம்பந்தரும் நம்ம அப்புறம் வந்து திருமறை காட்டில் வந்து அந்த கதவை திறக்கிறதுக்காக பாடின மாதிரி, குழந்தை தயவு செய்து வந்துருமா வந்துருமா, பெரியவர் வந்திருக்காருமா, வந்து காத்திருக்காருமா, வந்துருமா அப்படின்லாம் பேசுகிறாங்க. பேசி கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த அம்மாவே இதெல்லாம் அந்த அம்மாவே எழுதியிருக்கிறது. அந்த அம்மா சொல்லுது, அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் எப்போ வருவாருன்னு நான் வழி மேலே வெடி வச்சு காத்திருப்பேன். அவர் வருவார், சில நேரங்களில் என்னை பார்க்காத போயிடுவார். அதனால் அவர் பார்வை எப்போ என் பக்கம் படும்னு பார்த்துட்டே இருப்பேன். அது படலைன்னா நான் என்ன பண்ணுவேன், கரெக்டான ஒரு நேரம் பார்த்து போய் அவர் கண்ணில் படுற மாதிரி நின்று குட் மார்னிங் சார்னு சொல்லிட்டு அந்த கடமையை முடிச்சுட்டு வந்து என் புக்கோட வந்து ஒரு ஓரமாக உட்காந்துக்குவேன்.
ஓ
இப்படி தொடங்குது அந்த அந்த நட்பு அல்லது உறவு. அந்த அம்மா சீக்கிரம் தவறிடுது. இந்த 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 மாதிரி வந்த பிறகு MGR becomes very possessive of her. அந்த அம்மா மேலே ஒரு பெரிய ஆளுகை உணர்ச்சி அவருக்கு வந்துடுது. அந்த அம்மா வந்து பெரிய அறிவாளி, ரொம்ப பேரழகியாக இருக்குது, அவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுது, எல்லாத்தையும் வேகமாக புரிஞ்சுக்குது. அந்த அம்மா கிட்ட வந்து நீங்கள் ஒரு அதான் சோலை சொல்லியிருக்காரு, வலம்புரிஜான் சொல்லியிருக்காரு, ஒரு பேச்சு நீங்கள் அந்த அம்மாவை ரெடி பண்ணணும்னா சோலை சொல்கிறாரு. அந்த அம்மா அரசியலுக்கு வந்த பிறகு சோலை தான் அந்த அம்மாவுக்கு பேச்சு எழுதி தர்றது. ஜான் சில நேரங்கள் எழுதி தருவார். அந்த மாதிரி சோலை போய் அந்த அம்மாவை பார்க்குறாரு. பார்த்த உடனே, அம்மா உங்களை தலைவர் சொல்லி அனுப்பியிருக்காரு, இந்த பேச்சு இதுதான் அவங்க பேச்சுன்ட்டு படிங்க அப்படின்னு வச்சான். ஒரு தடவை வாசித்து காட்டுறாரு பேச்சை, இன்னொரு தடவை படிங்க வாசிச்சு.
அந்த பேச்சை முழுமையாக அடுத்த நிமிஷம் அந்த அம்மா டெலிவர் பண்ணிச்சு அவர் முன்னாடி.
ஓ.
அவ்வளவு ஆற்றல் மிக்க ஆள். அது இப்போ ராதா இருக்கார், எம்ஆர் ராதா இருக்கார், அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அதனால் என்ன வசனமோ நீங்கள் அவர்கிட்ட சொல்லணும், அதை அவர் டெலிவர் பண்ணுவார்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு எப்போவுமே ஒரு ஃபேக்கல்ட்டி குறைவாக இருக்குன்னா மற்ற ஃபேக்கல்ட்டிலாம் வந்து அபரிமிதமாக வேலை செய்யும்.
ஓகே.
என்ன நீங்கள் பாருங்கள், இப்போ ஒரு காது கேட்காத சில பேர் இருப்பாங்க, அல்லது பார்வை குன்றி போயிருப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களெல்லாம் ஒரு வேறு மாதிரி நம்முடைய புலன்கள் வேலை செய்வதை காட்டிலும் அவர்களுடைய மற்ற புலன்கள் அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி வந்துடும். ஸோ இந்த அம்மா அப்படி தொடங்குது. உடனே இந்த மாதிரி இது இது அந்த சினிமாவில் அவங்களுக்குள்ள 28 படங்கள் நடிக்கிறாங்க. அவரோட அதிகமாக நடித்த ஒரு நடிகை. ஸோ அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குது. அவருடைய ஆளுமை, அவரை அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சிமி காரேவாலுடைய இந்த பேட்டியில் வந்துட்டு எம்ஜிஆரை வந்துட்டு நீங்கள் விரும்புனீங்களான்ற மாதிரிலாம் ஒரு அந்த அம்மா கேள்வி கேட்கும். எம்ஜிஆரை பார்த்து யார் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு அந்த அம்மா பதில் சொல்லும். Who would not like him அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு காந்த சக்தி உள்ள, ஒரு ஆதர்ஷ சக்தி உள்ள ஒரு தலைவர் அவர்.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த முதல் படம் ஆயிரத்தில் ஒருவன்.
ஆமாம்
அது 1965 வருது.
ஆமாம்,
அதற்கு பிறகு 28 படங்கள் ரெண்டு பேரும்
நடிச்சிருக்காங்க. 70 வரைக்கும். கடைசியாக நடித்த படம் எனக்கு தெரிஞ்சு பட்டிக்காட்டு பொன்னையா, சரிதானா?
ஓ.
அதற்கு பிறகு அதுக்கிடையில் வந்துட்டு அந்த படத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் அதெல்லாம் வருது. அந்த உலகம் சுற்றும் வாலிபன்லேயே உங்களுக்கு இவங்க வந்துடுறாங்க. யார்? நம்ம லதா, அதுக்கப்புறம் மற்ற நடிகைகள் சந்திரகலா, வேறு லதாவோட வேறு யாரை வச்சு நடிக்க வச்சார்? ஆரம்பி மஞ்சுளா.
மஞ்சுளா.
மஞ்சுளாவும் மஞ்சுளாவை அறிமுகப்படுத்துறது ஆரம்பி தான். ஆரம்பி என்ன நினைக்கிறாரு, எம்ஜிஆருடைய பொது வாழ்க்கை லட்சியங்களுக்கு, பொது வாழ்க்கை ஆசைகளுக்கு இந்த அம்மா வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பின்னடைவை ஏற்படுத்திடுவாங்கன்னு நினைக்கிறார். ஏன்னா எம்ஜிஆர் வந்து அப்படி தேனில் விழுந்த ஒரு வண்டாக இருக்கிறார் அந்த அம்மாவிடத்தில். அந்த அம்மாவை வந்து அவர் ஆராதிக்கிறார். அந்த அம்மா ஆராதனைக்குரிய ஒரு.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா 1965லேருந்து 70க்குள்ளே 28 படங்கள், 5 ஆண்டுகளில் 28 படங்கள்.
ஆமாம், உங்களுக்கு அப்படித்தான். பட்டிக்காட்டு பொன்னையா என்ன எப்போ வருது?
இல்லை
ஆயிரத்தில் ஒருவன் 1965 தான் வருதுன்னு நான் நினைக்கிறேன். 1965 அது வருதுன்னா 5 ஆண்டுகளில் 28 படங்கள்.
நடிச்சிடறாங்க.
பட்டிக்காட்டு பொன்னையா அவருடைய லாஸ்ட் படம். அது 1972வா 73யான்னு தெரியல எனக்கு. அதுக்கு முன்னாடி வந்து உலகம் சுற்றும் வாலிபன் வந்துடுது 1972ல், 73ல் வருது.
ஓ.
மே திண்டுக்கல் எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி உலகம் சுற்றும் வாலிபன் வருது. பட்டிக்காட்டு பொன்னையா 1973.
அப்போ 8 ஆண்டுகளில் அவங்க 28 படங்கள் இணைஞ்சு நடிச்சிடறாங்க.
ஆமாம். ஸோ அதுதான். அதனால் அங்கேருந்து அந்த நேரத்தில் அவர்களுக்கு வந்துட்டு அவர்கள் ரெண்டு பேரையும் அவங்க ரெண்டு அந்த அது அது வந்து ஒரு ஒரு பயங்கரமான வெற்றிகரமான ஒரு ஜோடி.
ஓ.
தலைவரும் அந்த அம்மாவும் வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ அது ஒரு பெரிய ட்ரீட் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு.